அனைவருக்கும் வணக்கம். தமிழர் ஊடகத்தின் வாயிலாக அர்ஜுன். இன்னைக்கு நாம பார்க்க போற காணொலியின் தலைப்பு Zombies வெற்றி கழகம். வாங்க, எதனால இந்த காணொலிக்கு நான் Zombies வெற்றி கழகம்னு பேர் வச்சேன்? உண்மையா நான் பேர் வைக்கணும்னு விருப்பப்பட்டது கல்ட் வெற்றி கழகம் அப்படின்னு தான். ஆனா அந்த கல்ட் அப்படின்ற அந்த சொல்லுக்கு நிறைய பேருக்கு பொருள் தெரியாது அப்படின்றதுனால Zombies வெற்றி கழகம் அப்படின்னு நான் ஆரம்பிச்சேன். ஆனா இந்த இடத்துல வந்து நான் ஒன்னே ஒண்ணு சொல்லணும். நான் வந்து திமுகவை விட மிக ஆபத்தான கட்சி தவெக அப்படின்னு அடிக்கடி சொல்லிட்டு இருப்பேன். அதை வந்து அவங்க சமீபத்துல நிரு நிரூபிச்சிருக்காங்க. அதுல இருந்தே நம்ம ஆரம்பிப்போம். முதல்ல நான் ஆரம்பிக்க போறது பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தவெகவின் இரண்டாம் கட்ட தலைவர் லாட்ரி சீட்டு தம்பி வச்சுதான். சமீபத்துல ஒரு காணொலி ஒன்று பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஐயா கே எஸ் செங்கோட்டையன் வந்து அந்த கட்சியில் இணைஞ்சப்ப அவர் ஏதோ ஒரு நேர்காணல் ஒன்று கொடுத்திருக்காரு. ஆஹ் லாட்ரி சீட்டு தம்பி என்ன சொல்றாரு அப்படின்னா, ஊழல் லஞ்சம் அதெல்லாம் பண்ணீங்க, லஞ்சம்லாம் வாங்கிங்க அப்படின்னு சொல்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, மக்களுக்கு எதுவும் உயிரிழப்பு பாதிப்புலாம் ஏற்படாத வரை நீங்க வந்து லஞ்சம் வாங்கிங்க அப்படின்னு ஒரு கட்சி பொன்மொழியாக வந்து அவர் வந்து சொல்றாரு. தம்பிகிட்ட ஒரே ஒரு வேண்டுகோள் தான், என்ன அப்படின்னா, ஆதவ் அர்ஜுனா அப்படின்ற அந்த பேரை நம்மள நீங்க அர்ஜுன் அப்படின்ற பேரை என்னால பயன்படுத்தாதீங்க. அது எனக்கு ரொம்ப அவமானமா இருக்கு. நீங்க ஆதவ் அர்ஜுனான்னு பேரை வச்சுக்கிட்டு ஊழல் லஞ்சம் பண்ணுங்க, எல்லாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்றது. ஆதவ் ரெட்டிகாரு அப்படின்னு நீங்க வச்சுக்கிட்டேன்னா எந்த ஒரு சிக்கலுமே கிடையாது. இதை நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, ஒரு கட்சி ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடியே நீ ஊழல் லஞ்சம்லாம் பண்ணிக்கோ அப்படின்னு அந்த கட்சியின் இரண்டாம் கட்ட தலைவர் சொல்றாருன்னா அந்த கட்சியின் லட்சணம் என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுனாலதான் தம்பி சொல்றாரு. அதாவது ஊழல் லஞ்சம் பண்ணீங்க, மக்களுக்கு உயிரிழப்பு ஏற்படாத வரைக்கும் நீங்க என்ன வேணாலும் பண்ணீங்க அப்படின்னு. எனக்கு என்ன கேள்வி அப்படின்னா, இதற்கான வரையறை என்ன? இவ்வளவுதான் ஊழல் லஞ்சம் பண்ணணும் அப்படின்றதுக்கான வரையறை என்ன? ஏன்னா ஊழல் லஞ்சத்தினால தமிழ்நாடு நாசமாய் கொண்டிருக்கின்றது, ஒவ்வொரு நாளும் பின்னாடி போயிட்டு இருக்க ஒரு நாடு அப்படின்றது இந்தியான்ற நாடு. நீங்க ஊழல் லஞ்சம் பண்ணுங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்கன்னா இந்த நாடு எப்படி உங்கள் கட்சி ஆட்சிக்கு வந்தா வளர்ச்சி பெறும் அப்படின்றது எனக்கு ஒரு அடிப்படை கேள்வி எழும்புது. ஏன் அப்படின்னா, எல்லா நாடுகளும் வளர்ந்த நாடுகள் எல்லாத்துலயுமே ஊழல் லஞ்சம் அப்படின்றது மிக மிக குறைவு. அடிப்படையா அவங்க வேலை செய்யறதுக்கு காசு வாங்க மாட்டாங்க. அரசாங்கம் தர ஊதியத்தை மட்டும் வச்சு அவங்க வேலையை செய்வாங்க. தங்கள் அடிப்படை வேலைகள் செய்வதற்கெல்லாம் ஊழல் லஞ்சம் வாங்க மாட்டாங்க. ஆனா இந்தியா அப்படின்ற நாட்டிலையும் மிக முக்கியமா தமிழ்நாட்டிலையும் ஊழல் லஞ்சம் கொடிகட்டி பறக்குது. இதையெல்லாம் மாற்றி அமைக்கணும் அப்படின்னு சீமான் அண்ணனும் நாம் தமிழர் கட்சியும் வெளிப்படையான நிர்வாகம் அப்படின்றத ஒன்னை முன்னிறுத்தி, எப்படி டென்மார்க் அப்படின்ற ஒரு நாடு வந்து ஊழல் லஞ்சம் வந்து மிகவும் குறைவா இருக்கு, உலகத்தில் நல்ல வளர்ந்த நாடா இருக்கு, மக்கள் மகிழ்ச்சியா வாழ்றாங்கன்னு சொல்லிட்டு இருக்கிற வேலையில திரும்ப வந்து ஊழல் லஞ்சம் பண்ணுங்க, மக்கள் வந்து பாதிப்பு ஏற்படாத மாதிரி ஊழல் லஞ்சம் பண்ணுங்கன்னா ஒரு ஐயாயிரம் கோடி ப்ராஜெக்ட் வருது ஆதவ் காரு. இந்த ஐயாயிரம் கோடி ப்ராஜெக்ட்ல எவ்வளவுக்கு ஊழல் லஞ்சம் பண்ணணும் நீங்க முடிவு பண்ணுவீங்களா, இல்ல உங்க கட்சியின் தலைவர் ஐயா விஜய் அவர்கள் முடிவு பண்ணுவாங்கன்ற ஒரு அடிப்படை கேள்வி வருது. மிக முக்கியமாக உயிரிழப்புகள் ஏற்படுவது இந்த ஊழல் லஞ்சத்தினாலதான் அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னா, தஞ்சாவூரை வச்சே நான் சான்றுகள் சொல்றேன், என் சொந்த ஊர் தஞ்சாவூர் அப்படின்றதுனால.
ஒரு இருபது வருடங்களுக்கு முன்னாடி பாதாள சாக்கடைன்னு தஞ்சாவூர்ல தோண்டினாங்க. அந்த பாதாள சாக்கடை திட்டம் வந்து அந்த பாதாள சாக்கடையினால மக்கள் பயன்பெற்றதை விட அல்லல் பட்டதுதான் அதிகம். ஏன்னா அந்த பாதாள சாக்கடைக்கான எந்த ஒரு இதையும் குழியை நோண்டிட்டு மூடாம போயிடுவாங்க. அத்தனை பேர் அந்த குழிக்குள்ளார உழுந்து இறந்து போயிருக்காங்க. அவ்வளவு மக்கள் இறந்திருக்காங்க. ஏன்? ஊழல் லஞ்சம், சரியான ஒரு நிர்வாகம் கிடையாது, பராமரிப்பு கிடையாது, குழிகளை மூடுவது கிடையாது. இருட்டுல வெளிச்சம் இல்லாம இருட்டுல மழை நேரங்கள பெரியவங்க அத்தனை பேர் அந்த பள்ளத்துல விழுந்து இறந்திருக்காங்க. ஏன் பொறுப்பு கூறல் இல்ல, அக்கௌண்டபிலிட்டி இல்ல. இந்த அமைப்பை மாற்றம் அப்படின்னு சீமானனும் நாம் தமிழர் கட்சியும் போட்டி போ இது வந்துகிட்டு இருக்கிறப்ப போட்டி போட்டு திராவிடத்தை எதிர்த்து வந்துகிட்டு இருக்கிறப்ப அங்கேருந்து வந்து கொசு தொல்லை தாங்க முடியலடா நாராயணன்ற மாதிரி ஒரு கட்சி ஒண்ணு ஆரம்பிச்சு கொள்கை கிடையாது, கோட்பாடு கிடையாது, என்னன்னு தெரியாது, ஒண்ணுமே தெரியாம ஊழல் லஞ்சம் பண்ணீங்க அப்படின்ட்டு நீங்க பேசுறீங்க. இதுல உங்களை வந்து ஒரு மேடை போட்டு கொடுத்து நீங்க ஏதோ சுதந்திர போராட்ட தியாகியின் பேரன் மாதிரியோ இல்ல நேரடியா நீங்களே சுதந்திர போராட்டத்துல ஈடுபட்ட மாதிரியோ தெலுங்கு பேசுற மக்கள் இரண்டாம் கட்ட தலைவர்களா இந்த கட்சிகள்ல இல்ல அப்படின்னு உங்களை கொண்டு வந்து நிறுத்துறானுங்க பாருங்க விகடன், அவனுங்களை சொல்லணும். இப்ப எனக்கு என்ன கேள்வினா, இதே தஞ்சாவூர்ல இன்னொரு ஒரு இதையும் நான் சொல்றேன், எனக்கு ஏற்பட்ட அனுபவத்தை. என்னோட பள்ளிக்கூடம் படிச்சதுல ஒரு மூத்தவர், என்னோட மூத்தவர், வயதுல மூத்தவர், எஃப்ஆர்சிஎஸ் லண்டன்ல வந்து மருத்துவரை படிச்சு பட்டம் பெற்றார். ஊருக்கு வந்துட்டு அவர் ஒண்ணுமே பண்ணல, இருசக்கர வாகனத்துல போனார், தலைக்கவசம் அணியல. அந்த இடத்துல மணல் கொட்டி கிடந்துச்சு. ஏன்னா இந்த மணல்களை எடுத்துட்டு போறப்ப மணல் கொட்டி கிடந்து அவரு அந்த இருசக்கர வாகனம் வழுக்கி அந்த வழுக்கி அந்த மணல்ல பட்டு வழுக்கி அவர் வந்து தலை அடிபட்டு இறந்துட்டார் உடனே. இதுவும் இந்த மாதிரி அரா இந்த அரசாங்கங்கள் அலட்சிய போக்குலாலையும் மணல் கொட்டி கிடந்தா இங்கெல்லாம் வெளியில வந்து உடனே சுத்தம் பண்ணுவாங்க. ஆனா மணல் கொட்டி கிடந்தாலும் அதை பத்தி ஊழல் லஞ்சத்தை வாங்கிட்டு கவலைப்படாம இருக்கிற அரசு அதிகாரிகளாலையும் மக்கள் உயிரை இழக்கின்றனர். அப்போ உங்களுக்கு புரியுது ஊழல் லஞ்சம் அப்படின்றது எவ்வளவு ஒரு சிக்கலான ஒண்ணு அப்படின்றது. இந்தியா அப்படின்ற நாடு ஒரே ஒரு ரூபாய் ஒரு ரூபாய் செலவு பண்ணுது அப்படின்னா ஒரு பேச்சுக்கு அஞ்சு பைசா தான் மக்கள் கிட்ட வருது, தொண்ணூத்தைந்து பைசா அவங்க எடுத்துடுறாங்க. ஒருவேளை தொண்ணூத்தைந்து பைசா மக்களுக்கு வந்து அஞ்சு பைசா ஊழல் லஞ்சம் சரி எப்படியோ போகுது அப்படின்னு விட்டா கூட இந்த நாடு இருபது வருடங்கள் வேகமா வளரும். அப்ப இந்த நாட்டை இழுத்து பின்னோக்கி இழுத்துட்டு போறதே ஊழல் லஞ்சம் தான். நீங்க சொல்றீங்க வெளிப்படையா ஊழல் லஞ்சம் பண்ணீங்கன்னா ஆட்சிக்கு வராமையே நீங்க இப்படி சொல்றீங்கன்னா ஆதவ் காரு, நீங்களாம் ஆட்சிக்கு வந்தீங்கன்னா எவ்வளவு ஒரு ஆபத்து அப்படின்றத நான் சொல்லணும்னு நான் விருப்பப்பட்டேன். ஏன் தெரியுமா, உங்களுக்கு நீங்களே வந்து ஒரு ஊழல்வாதி தான், அது எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். ஏன்னா நீங்க உழைச்சு சம்பாரிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த காசோட வழி வலியும் வேதனையும் தெரியும், அந்த காசை வந்து நம்ம எப்படி செலவு பண்றது அப்படின்னு. அதை விட்டுட்டு யாரோ ஒருத்தர் சம்பாரிச்சு வச்சிருந்த காசை நீங்க எடுத்துக்கிட்டு நீங்க வந்து இப்படி பேசுறீங்க. இதுல ரொம்ப நுட்பமா நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, தம்பி ஆதவ் வந்து இறங்குறாரு விமான நிலையத்துலலாம், உடனே ஊடகவியலாளர்கள்லாம் ஓடி போய் நீங்க என்ன நினைக்கிறீங்க நீங்க என்ன நினைக்கிறீங்க நேர்காணல் கேட்கறாங்க. எனக்கு என்ன புரியலன்னா, ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இயக்கமா இருந்து அதுக்கப்புறம் கட்சியை மாதிரி நாம் தமிழர் கட்சி இவ்வளவு பெரிய வளர்ச்சி பெற்று எட்டு சதவீதம் நாங்க வாக்குகள் வச்சிருக்கோம். சீமான் அண்ணன் போறா கேக்குறாங்க, எங்க கட்சியில இப்ப சாட்டை துரைமுருகனோ இல்ல தம்பி இடும்பாவனம் கார்த்தியோ ஃபாத்திமா ஃபர்கானாவோ இல்ல இசை வாணனோ இல்ல அனீஸ் ஃபாத்திமா இவங்கெல்லாம் வந்தா யாரும் வந்து ஊடகவியலாளர்கள் பெரிய அளவுல கேள்விகள் கேட்கறது கிடையாது. நீங்க கட்சி ஆரம்பிச்சதே விஜய் அவர்கள் இப்பதான் கட்சி ஆரம்பிச்சாங்க. அந்த கட்சியில இரண்டாம் கட்ட தலைவர் உங்களை மட்டும் ஏன் ஊடகவியலாளர்கள்லாம் வந்து கேள்வி கேட்கிறாங்க ஒரு அடிப்படை கேள்வி எனக்கு வருது. இதற்கான விடை என்ன அப்படின்னா காசு தான். காசை கொடுத்து என்னை பார்த்து எல்லாரும் ஓடிவாங்க அப்படின்னு நீங்க கொடுத்துறீங்க. அந்த ஊழல் லஞ்சம் அப்படின்னு நீங்க பண்ணீங்க அப்படின்னு நீங்க சொல்றது உங்க மரபணுல ஊறி போனதுனால நீங்க இதை சொல்றீங்க. அது அரசாங்கத்தையும் மக்களையும் நாசமாக்குமே தவிர நல்லது கொண்டு போகாது. அப்ப உங்களுக்கு தெரியுது. அப்ப நீங்களே ஒரு ஊழல் லஞ்ச பேர் வழி தான். அதனாலதான் திமுக ஆரம்பிச்சு விசிகால தாவி அப்புறம் இங்க வந்து தாவி நின்னுகிட்டு இருக்கீங்க. அப்ப நீங்க ஒரு நாட்டை பின்னோக்கி கொண்டு போகணுன்றதுக்காக தான் சொல்றீங்களே தவிர ஒருபோதும் இந்த நாடு உங்களால் முன்னேறவே முன்னேறாது. அதுக்கு மிக முக்கியமான காரணம் நீங்களா தான் இருப்பீங்க உங்க கட்சியில் அப்படின்னு தாழ்மையான என்னோட கருத்துக்களை நான் வைக்கிறேன். இப்ப அடுத்து இன்னொரு இரண்டாம் கட்ட தவெகவை சேர்ந்தவர், அவர் பேர் அருண் காமராஜன் நினைக்கிறேன். இப்பதான் சமீபத்துல வந்திருக்காரு. ரொம்ப நல்ல மனுஷனா இருப்பார் போல இருக்கு. ஏன் சொல்றேன் அப்படின்னா, அவர் வந்து தலைவரோட பிறந்த நாளுக்கு அகவை தின வாழ்த்துக்கள் போட்டு தலைவரோட புகைப்படத்தை போட்டு போட்டிருந்தார். சரி, மகிழ்ச்சி. ஆனா அதே அருண் காமராஜ் அவர்களோட கட்சியின் தலைவர் திரு விஜய் அண்ணன் அவர்கள் வந்து ஒரு இடத்துல கூட தலைவருக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்ல, சரி போச்சு, நல்லது நல்லதா போச்சு. ஆனா திடீர்னு பாத்தீங்கன்னா மாவீரம் போட்டுறதும் மாவீரம் போட்டுறதும் ஒரு ரெண்டு வரியில மாவீரர் நாளுக்கு ஒரு வாழ்த்து செய்தியை ஒண்ணு போட்டிருக்காரு. வாழ்த்து செய்தியில அந்த செய்தியை போட்டிருக்காரு மாவீரர் நாளுக்கு. அருண் காமராஜா அதுக்கு போட்டிருந்தாரு. இப்ப எனக்கு ஒரு சில கேள்விகள் இருக்கு அருண் காமராஜ் அவங்க கிட்ட. உங்களுக்கு உண்மையிலேயே தெரியுமா தவெக கட்சியின் கொள்கை என்ன அப்படின்னு? ஏன் சொல்றேன் அப்படின்னா, இதே விஜய் அண்ணன், பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய விஜய் அண்ணன், வேட்டைக்காரன் படம் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வந்தப்ப அவரே பேசியிருக்காரு. நான் திரு ராகுல் ஜியை ராகுல் ஜியை என் அப்பாவோட போய் சந்திச்சேன் அப்படின்ட்டு அங்க பேசணும் அப்படின்ட்டு அவர் வந்து ஒரு பதவி கேட்டிருக்காரு. எப்பன்னா மக்கள் இறந்து அந்த ரத்த காயங்கள் வந்து ஆறாம தமிழனோட ரத்தம் ஈழத்துல ஓடிக்கிட்டு இருந்த காலகட்டத்துல எனக்கு ஒரு பதவி கொடுங்க அப்படின்னு யாரு இந்த மாவீரர்களை கொன்று ஒழித்த கயவரோ அந்த கயவர்கிட்ட போயிட்டு ஒரு பதவி கேட்டிருக்காரு. சரி, அவங்க அப்பா விட்டுருவோம், ஏன்னா அவர் சொன்னது அவங்க அப்பாவும் நாங்களும் போனோம் அப்படின்னு. எனக்கு வந்து அரசியலை பொறுத்த வரைக்கும் விஜயனோட அப்பா, விஜயனோட அம்மா, விஜயனோட குழந்தைகள், அவங்க மனைவி, இவங்களாம் நான் இருக்க மாட்டேன். விஜய் அண்ணன் என்ன பண்ணாரு, அவங்க கட்சியில இருக்கிறவங்க என்ன பண்ணா அதை வச்சுதான் நான் கேள்வி கேட்பேன். அதுதான் நாகரிகமான அரசியலா நான் அண்ணன் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தது. இப்ப எனக்கு என்ன கேள்வினா, இப்ப பாலஸ்தீனத்துல குண்டு போட்டு கொன்னுகிட்டு இருக்காங்க, பாலஸ்தீனத்துல குழந்தைகள் இறந்துகிட்டு இருக்காங்க. பாலஸ்தீனத்துல இருந்து ஒருத்தன் போய் யார் அவங்களை கொலை செய்கிறாங்களோ அவங்க கிட்ட எனக்கு வந்து ஒரு பதவி கொடுங்கன்னு கேட்டா அந்த பாலஸ்தீன மக்களுக்கு என்ன கோபம் வருமோ அதே கோபம் எனக்கும் இருக்கு. இல்ல எனக்கு இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா, அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பது போர்ல ஒரு பச்சிளம் பாலகன் பாலச்சந்திரனை ஐந்து துப்பாக்கி குண்டுகள் பாயிண்ட் பிளாங்க் ரேஞ்சிலும் சுட்டு கொல்லுங்கள் அப்படின்னு சொன்ன உத்தரவிட்ட அந்த கயவர், பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ராஜீவ்காந்தியின் தவ புதல்வன் ராகுல் காந்தி ஒரு குழந்தையை கொல்லுங்கள்னு இங்க இருந்து சொன்ன அவருக்கு அவர்கிட்ட போய் பதவி கேட்டார்னா இந்த விஜய் அண்ணன் அவர்கள் எதற்காக தலைவர் பிறந்த நாளுக்கு வாழ்த்து செய்தியை அருண் காமராஜ் அவர்களை போட வச்சார்? எனக்கு இதான் புரியல. என்னன்னா, கொலை செய்தவன் அவன். நான் இப்ப சொல்றேன், இதை கேட்டுக்கோ, மனசு வெது வெதும்பி சொல்றேன். ராகுல் காந்தி இந்தியாவின் பிரதமர் ஆகக்கூடாது. என் நாட்டின் பிரதமர் அப்படின்றவன் ஒரு குழந்தையை கொல்லுங்கள் அப்படின்னு சொன்ன ஒரு கயவரா இருக்கக்கூடாது அப்படின்றத நான் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி முடிவு பண்ணிட்டேன். எனக்கு என்ன தெரியாம இருந்துச்சுன்னா, விஜய் அண்ணன் போயிட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இவ்வளவு கொடூரமான இந்த செயல்களை பார்த்த பின்பும் மனசாட்சி மனச்சான்றே இல்லாம போய் பதவி கேட்டாருன்றது எனக்கு சத்தியமா தெரியாது. எனக்கு தெரியாது. நான் அவரெல்லாம் மன்னிக்கவே மாட்டேன். நான் தான் சொல்லிட்டேன், சில பேரை நான் மன்னிக்கவே மாட்டேன். விஜய் அண்ணன் இதுக்கெல்லாம் மன்னிக்கவே மாட்டேன். அவர் இந்த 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 செய்திகள் எனக்கு இப்பதான் தெரியும். ஒருவேளை தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு ஆரம்பிச்சப்ப எனக்கு இதெல்லாம் தெரியாது. தெரிஞ்சிருந்துச்சுன்னா இதை விட கொடூரமா நான் கேள்வி கேட்கணும்னு நினைச்சப்ப விஜய் அண்ணன் கிட்ட. சரிங்களா? அப்ப திமுகவுக்கும் ஆஹ் ஏன் திமுக வந்து தாவேக்காவோட பரவாயில்ல அப்படின்னு நான் ஒப்பிடுறேன்றது இதுக்கே நான் சான்றுகள் சொல்றேன். நீங்க கீச்சில போய் பாத்தீங்கன்னா திமுக வந்து இந்த இருபத்தாறு நவம்பர் இருபத்தாறு இருபத்தி ஏழு இந்த மாவீரர் நாள் தலைவர் எதுவுமே பதிவு போட மாட்டாங்க ஈழத்தை பத்தி. அது ஒரு விதத்துல நல்லது. ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும் நம்மளாலதான் இது நடந்துச்சு அப்படின்னு. அவர்கள் தங்கள் இனமான தெலுங்கு இனத்திற்கு விசுவாசமா இருக்காங்க. சரி, நம்ம அவங்கள விட்டுருவோம். ஆனா எந்த காங்கிரஸ் அழிச்சிச்சோ அந்த காங்கிரஸ் கிட்ட ரெண்டாயிரத்தி ஒன்பதுல பதவியும் கேட்டுட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த இந்த ஒரு ரெண்டு மூன்று வாரங்கள் வரைக்கும் விஜய் அண்ணன் போயிட்டு ராகுல் காந்தி கிட்ட கூட்டணிக்காக பேசிட்டு இருக்காரு. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல கூட்டணிக்காக பேசிட்டு அதே விஜய் அண்ணன் யார் இந்த மாவீரர்களை கொன்று குவித்து ஆயுதங்களை கொடுத்து கொன்று குவிங்கன்னு சொன்னாரோ அவங்க கிட்ட கூட்டணி பேசிட்டு மாவீரர் நாளுக்கு வாழ்த்து செய்தி போடுறது அப்படின்றது, மாவீரர் நாளை இது பண்ணுவோம், போ வீரத்தை போற்றுவோம் அப்படின்னு சொல்றது என்ன மாதிரியான ஒரு சந்தர்ப்பவாத அரசியல் அப்படின்றத எனக்கு புரியல. நல்லா புரிஞ்சுங்க, திமுக அதை பண்ணல. நான் அதனால திமுக வந்து திட்டல. ஏன்னா அது அவங்க அப்படிதான் எனக்கு தெரிஞ்சிருச்சு, அவங்களுக்கும் தெரியும் இதை வந்து கையில எடுத்தா நம்மள அசிங்கமா திட்டுவாங்க. ஏதோ அந்த குறைந்தபட்ச நேர்மையாச்சு திமுக கிட்ட இந்த விஷயத்துல நான் பாக்குறேன். ஆனா விஜய் அண்ணன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ராகுல் காந்தி கிட்ட கூட்டணி பேசிக்கிட்டு மாவீரம் போற்றுதம்னு பதவி பதிவு போடுறாரு அப்படின்னா இவர் எவ்வளவு ஒரு சந்தர்ப்பவாத அரசியல்வாதி, எவ்வளவு ஒரு ஆபத்தான அரசியல்வாதி அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா இதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், விஜய் அண்ணன் போகாத இடம் கிடையாது. ஜெயலலிதா கிட்ட போனாங்க, அடி வாங்கணும். மோடி கிட்ட போனாங்க, மோடி கிட்ட போனாங்க, மோடி கிட்ட அடி வாங்கணும்னு ராகுல் காந்தி கிட்ட போனாங்க. இதுக்கு முன்னாடி திமுக இருந்தாங்க. இப்ப எல்லா இடங்களிலும் கை வச்சு தன் சந்தர்ப்பவாதத்தை எப்படியாச்சும் பதவிக்கு புகழுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிற விஜய் அண்ணனை எனக்கு ரொம்ப ரொம்ப ஆபத்தா தெரியுறாரு. இது நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு தெரியல, எனக்கு ரொம்ப நல்லா தெரியுது. அவர் ஒரு சந்தர்ப்பவாத அரசியல்வாதி இல்ல, அவர் ஒரு சந்தர்ப்பவாத நடிகராகவே இருந்திருக்காரு, இப்ப அரசியலுக்கு வராரு அப்படின்னு.
அப்ப இது வந்து தமிழ்நாட்டுக்கு தேவையில்லாத ஒரு ஆணியை நான் பாக்குறேன். இப்ப இதை தாண்டி நீங்க பாத்தீங்க அப்படின்னா எல்லா இடங்களிலும் நான் பாக்குறது ஒன்னே ஒண்ணுதான். அது என்னன்னா இஷ்யூ பேஸ்ட் பாலிடிக்ஸ். ஒரு சிக்கல், அந்த சிக்கலுக்கான தீர்வு என்ன அப்படின்னு விஜய் அண்ணனும் அவங்க கட்சி இது வரைக்கும் பேசினதே இல்லை. இந்த இதே லாட்டரி சீட்டு தம்பி ஒரு இடத்துல என்ன சொல்றாரு, எங்க தலைவரை தொடரா, எங்க தலைவரை தொடரா நீ. அப்படி என்ன என்னடா இது, என்ன தளபதி படமா? ஏ பஞ்ச் டைலாக் பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஏ உங்க கொள்கை என்னப்பா? உங்க கட்சியின் கொள்கை என்ன? இதை தான் நான் பல நாட்களா கேட்கிறேன். உங்க கட்சியின் கொள்கை என்னையா? அதை சொல்லுங்கடானா எங்க தலைவரை தொடரா, இதுதான் உங்க கட்சியின் கொள்கையா? உங்க கட்சிக்குன்னு ஒரு கொள்கை கிடையாதா? அதாவது நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இந்த கட்சி கொள்கை இல்லாம தத்தளிச்சுக்கிட்டு இருக்கு. அதாவது திமுக ஏதாச்சும் ஒண்ணு உருட்டுவானுங்க. ஆ ஈவேராவை பார், ஈவேரா மட்டும் இல்லையா ஏதாச்சும் உருட்டுவாங்க. நம்ம அண்ணா உதயநிதி ஸ்டாலின் தேவலான்னு படுது எனக்கு, அவர் ஏதாச்சும் உருட்டிக்கிட்டு இருப்பாரு உட்காந்து, சமூக நீதி, பெண்ணிய பெண்ணிய விடுதலை அப்படின்ட்டு. எனக்கு என்ன புரியல அப்படின்னா, விஜயண்ணன் கட்சியில நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், என்னடா உங்க கொள்கை? அதாவது வடிவேலு நகைச்சுவை தான் எனக்கு சொல்லு நினைவுக்கு வருது. ஒருத்தர் ஓடி வந்து வடிவேலு செல்வான், அடிச்சுங்க கேப்பா சொல்லிடாத அப்படின்னு, என்னன்னே சொல்லாம. அந்த மாதிரி நாங்களும் கேட்கிறடி, அடிச்சுங்க கேப்பா சொல்லுங்கடா என்ன உங்க கொள்கை அப்படின்னு. இது வரைக்கும் கொள்கையே சொல்லவே இல்லை. கொள்கையை சொல்லாம இவரை தொட்டு பார், உங்களுக்கு என்னது எல்லாம் இருநூத்தி முப்பத்தி நாலுலும் நிக்க போறது விஜய் தான், நான் தான் விஜய், உங்கள் விஜய் உங்கள் விஜய், அதையும் எழுதி வச்சுட்டு படிக்கிறாரு. எனக்கு என்ன புரியல அப்படின்னா, தமிழ்நாட்டுல அவ்வளவு சிக்கல்கள் இருக்கு. இப்ப சமீபத்துல ஒரு சிக்கலை நான் சொல்றேன். பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தமிழ்நாட்டின் முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் நேத்து முந்தா நேத்து ஒரு செய்தி ஒண்ணு போட்டிருக்காரு. அருந்ததியர்களுக்கு நாங்கள் உள் ஒதுக்கீடு கொடுத்ததுனால அவர்கள் பயன்பெறுகின்றனர் அப்படின்னு. நான் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு வலி மட்டும்தான், மொழி கிடையாதுன்னு நினைச்சேன். ஏன்னா வலி தெரிஞ்சவங்க அவங்க, வலி தோய்ந்த வாழ்க்கை அவங்களுக்கு, ஏற்கனவே அவங்கள போட்டு எல்லாம் நசுக்குறாங்க அப்படின்ட்டு. ஆனா அந்த வலியில கூட மொழி இருக்கு அப்படின்னா ஸ்டாலின் வந்து நம்மளுக்கு உணர்த்துறாரு. இப்ப அருந்ததிய மக்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுத்தீங்கன்னா அதனால பெரிதும் பாதிக்கப்படுறது பறையர் குடியும் தேவேந்திர குல வேளாளர்களும். கிட்டத்தட்ட தோராயமா ஒரு பதினெட்டுல இருந்து இருபத்தி ஒரு சதவீதம் இருக்காங்க இவங்க ரெண்டு பேரும் சேர்த்தா. இதுல தமிழ்நாட்டின் மிக அதிகமாக இருப்பது பறையர் சமூகம், பதினான்கு சதவீதம் வரைக்கும் இருக்காங்க. இவ்வளவு பெரிய பாதிப்புக்கு உள்ளாக்குறாங்க. இதை பற்றி சீமான் அண்ணன் பறையர்களுக்கும் தேவேந்திர குல வேளாளர்களுக்கும் ஐந்து சதவீதம் நாம அதிகமா ஒதுக்கீடு கொடுக்குறோம் அப்படின்றாங்க, இடஒதுக்கீடு. இப்ப எனக்கு என்ன கேள்வினா, விஜய் அண்ணனுக்கு இதன் நிலைப்பாடு என்ன? இந்த இஷ்யூ இஷ்யூ பேஸ்ட் பாலிடிக்ஸ் இல்லையா, பிரச்சனை சிக்கல், அந்த சிக்கலுக்கான தீர்வு என்ன, உங்கள் நிலைப்பாடு என்ன அப்படின்னா இது வரைக்கும் அதை பற்றி பதில் இல்லை. சரி, தென்னிந்திய நடிகர் சங்கம் அப்படின்னு பேர் இருக்கு. சீமான் என்ன சொல்றாங்க, நான் ஆட்சிக்கு வந்து அது தமிழ்நாடு நடிகர் சங்கம் அப்படின்னு நான் மாத்துவேன். விஜய் அண்ணனோட நிலைப்பாடு என்ன இதுக்கு? தென்னிந்திய நடிகர் சங்கம்னு இருக்குமா இல்ல தமிழ்நாடு நடிகர் சங்கம்னு மாத்தணுமா? இதுக்கும் பதில் கிடையாது. சாராய ஆலையை மூடணுமா, சாராய ஆலையை திறந்து வச்சிருக்கணுமா? குழந்தைகள் கையில திமுக ஆட்சிக்கு வந்தோன்னா போதைப் பொருள் வந்துருச்சு, இந்த போதைப் பொருள் விற்கணுமா இல்ல கூடாதா, இல்ல மக்களுக்கு பாதிப்பு இல்லாம போதைப் பொருள்களை வீங்க அப்படின்னு இந்த லாட்டரி சீட்டு தம்பி சொல்லுவாரா அப்படின்ற ஒரு கேள்வி ஒண்ணு வருது. ஆற்று மணல் அல்லணுமா அல்லக்கூடாதா? ஆற்று மணல் அல்லனா என்ன மாதிரி தண்டனை கொடுப்பீங்க? மலையை உடைக்கணுமா இல்ல உடைக்க கூடாதா? கல்குவாரி வைக்கணுமா வைக்க கூடாதா? இவ்வளவு சிக்கல்கள் வெளிப்படையா மேலோட்டமா நான் சொல்றதுக்கு இந்த கட்சியிலிருந்து ஒரே ஒரு பதில் கூட வந்தது கிடையாது. ஆனா நீங்க பாத்தீங்க அப்படின்னா எங்க எங்க தலைவர் தொட்டு பாடுறா, இந்த பஞ்ச் டைலாக் பேசிக்கிட்டே இருக்கும். எல்லாமே எல்லாமே திரைத்துறையிலேருந்து வந்த மாதிரியே பேசுறானே, எனக்கு புரியல. எனக்கு அதுதான் புரியல. இப்ப ஒண்ணு இல்லை, நேத்து ஒரு காணொலி பார்த்தேன், அதுல விஜயன் ஒரு ஒரு வசனம் ஒண்ணு பேசுறாரு. அதே வசனத்தை எம்ஜிஆர் அவர்கள் ஒரு ஐம்பது வருடங்களுக்கு முன்னாடி ஒரு திரைப்படத்துல பேசியிருக்காரு. எல்லாமே அட்டகாப்பி அடிச்சுக்கிட்டு நீங்க வந்து ஏதோ தமிழ்நாட்டை மாத்த போறோம்னா இது எப்படி மக்கள் நம்புறாங்கன்னு எனக்கு புரியல. மக்கள் என்ன அவ்வளவு தூரம் ஆஹ் அறிவெளிகளா மாறிட்டாங்களா, இல்ல மக்களை நீங்க அவ்வளவு தூரம் அறிவெளிகளா நீங்க நினைக்கிறீங்களான்ற ஒரு கேள்வி எனக்கு ஒண்ணு வருது. இதுல ஈவேராவோட அந்த சாத்தானோட புகைப்படத்தை வச்சிருந்தாங்க. அடுத்தது நம்ம ஐயா காமராஜ் அவர்களோட புகைப்படத்தை வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் அஞ்சலை அம்மாள், வீரமங்கை வேலு நாச்சியார் இவங்க புகைப்படங்கள் வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் அண்ணன் போட்டு ஈவேரா அடி அடின்னு அடிச்சோன்னு ஐயா எம்ஜிஆர் அவர்கள் பேரை எடுத்தாங்க. எம்ஜிஆரை போட்டு அண்ணா அடிச்சோன்னு அண்ணா பேரை எடுத்தாங்க. இப்ப நேத்து பாக்குறேன் புரட்சி தலைவி அம்மா ஜெயலலிதான்னு போடுறாங்க. எனக்கு என்ன புரியல அப்படின்னா, நீங்க உங்களை நம்பி எதுவுமே பண்ண மாட்டீங்களா? உங்கள் கால்களை நம்பி நீங்க ஓடாம யாராச்சும் ஏதாச்சும் வச்சிருப்போம் அதுல இருந்து கொஞ்சம் எடுத்து வாக்குகள் வாங்குவோம்னு நினைக்கிறீங்கன்னா நீங்க என்ன மாதிரியான அரசியல் கட்சின்னு எனக்கு சத்தியமா புரியல. நீங்க அரசியல் கட்சி இல்லைன்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனா அதையெல்லாம் தாண்டி நீங்க ஆபத்தான ஒரு கல்ட், கல்ட் சியூஎல்டி அந்த வார்த்தைக்கு பொருள் தெரிஞ்சவங்க ரொம்ப பயப்படுவாங்க. ஏன்னா கல்ட் அப்படின்றது ஒரு என்னன்னா ஒரு கூட்டம். அந்த கூட்டத்துக்கு ஒரு தலைவர் இருப்பார். அந்த தலைவர் என்ன சொல்றாரோ அதை அந்த கூட்டம் அப்படியே கேட்கும். இப்ப திமுக எடுத்துப்போம். திமுக வந்து ஒரு கல்ட்டு கிடையாது, அது ஒரு திருட்டுத்தனம் அதெல்லாம் பண்ற கட்சி. ஆனா இப்ப ஐயா ஸ்டாலின் வந்து யாரோ ஒரு கவுன்சிலர் புருஷனை பார்த்து நீ போய் மலையில இருந்து குதி அப்படின்னு சொன்னா அந்த கவுன்சிலர் புருஷன் என்ன சொல்லுவான், ஐயா தலைவரை என்ன தலைவரை நீங்க இப்படி எல்லாம் பேசிக்கிறீங்க, காசு காசு சம்பாதிக்க வந்தா நீங்க பாட்டுக்கு என்ன போய் உழுவுன்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக போவார், இல்ல வேற ஏதாச்சும் ஒரு கட்சிக்கு போவார் சம்பாதிக்கிறதுக்காக. ஆனா இந்த தவெக கட்சி, அந்த ஜாம்பிஸ் கட்சியை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தலைவர் வந்து குதின்னு சொன்னா அவனும் குதிப்பா, நம்மளையும் தள்ளி விடுவான். அவனுக்கு ஒரு ஆபத்தான கூட்டம். இதை நான் உங்களுக்கு நான் புரியுற மாதிரி சொல்றேன். டெக்சஸ் அப்படின்ற ஒரு மாநிலம் அமெரிக்கால இருக்கு. அந்த மாநிலத்துல சில வருடங்களுக்கு ஒரு முப்பது நாற்பது வருடங்கள் முன்னாடி இந்த மாதிரி ஒரு கல்ட் ஒண்ணு உருவாயிடுச்சு. அந்த தலைவன் என்ன சொன்னான்னா, நான் தான் கடவுள், என்ன நீங்க வந்து வழிபடணும் அப்படின்னு சொல்லி அங்க எல்லா தவறுகளையும் பண்ணான். அமெரிக்க அரசாங்கம் ரொம்ப நாள் பார்த்துட்டு அவனோட சண்டைக்கு போனாங்க. உண்மையிலேயே நடந்தது இது. தொண்ணூத்தி மூணுல ஐம்பத்தி ஒரு நாட்கள் சண்டை நடந்துச்சு அமெரிக்கால இருக்கிற காவல்துறையினருக்கும் அந்த கல்ட் உள்ளார இருக்க அந்த கல்ட் குரூப்புக்கும். அதுல எழுபத்தி எட்டு பேர் இறந்தாங்க. அந்த தலைவனும் இறந்தான். அதுல இருபத்தி எட்டு பேர் குழந்தைகள், கொன்னு குவிச்சிட்டாங்க. அப்ப நீங்க பாத்துங்க, இந்த கல்ட் இதுக்கு முன்னாடி இதே மாதிரிதான் குழந்தைகள் செத்தாங்க கரூர்ல இல்லையா? இதே மாதிரி இவனுங்க பண்றதை பார்த்தாலே இவனுங்க ஒரு கல்ட் அப்படின்னு தான் தோணுதே தவிர அரசியல் கட்சி அப்படின்றது எனக்கு தோணல. திமுகல சிந்திக்கிற ஆட்கள் கொஞ்சம் இருக்காங்க, நான் இல்லைன்னா சொல்லல. திமுக சிந்திக்கிற ஆட்கள் கொஞ்சம் இருக்காங்க. ஆனா இந்த கட்சியில தலைவர் சிந்திக்கிறாரான்னு தெரியல, தொண்டர்கள் சிந்திக்கிறாரான்னு தெரியல. இவனுக்கு எங்கேயாச்சும் நட்டாத்துல கொண்டு போய் தமிழ்நாட்டை உற்றுவான்களோன்ற ஒரு பயம் எனக்கு இப்ப அடிக்கடி வர ஆரம்பிச்சிருச்சு. அப்ப கொள்கை, கோட்பாடு, இஷ்யூ பேஸ்ட் பாலிடிக்ஸா சீமான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இவனுக்கு அங்கேருந்து வந்து நீங்க வந்து ஊழல் லஞ்சம் பண்ணீங்க அப்படின்றாங்க. நேத்து ஒரு காணொலி, இன்னொரு காணொலி, நம்ம கண்ணுக்கு இதெல்லாம் ஏன் படுதுன்னு தெரியல.
ஒருத்தவங்க கிட்ட போய் கேட்கறாங்க, தாவேக்கால ஒரு தம்பி கிட்ட போய் கேட்கறாங்க, விஜய் இந்த மாதிரி வராரு, விஜய் வந்து கொள்ளையடிச்சா என்ன பண்ணுவீங்க? அவர் சொல்றாரு, கொள்ளையடிச்சா பரவாயில்ல, விஜய் என்ன கொள்ளையடிச்சுக்கிட்டோம் அப்படின்னு. எனக்கு நிஜமாவே புரியல. இவங்களாம் நாளைக்கு நம்ம இப்ப விஜய் வந்து முதலமைச்சர் ஆயிட்டா, விஜய் அண்ணா அப்படின்னு வச்சுக்கோங்க, நாளைக்கு தமிழ்நாட்டுல ஏதோ ஒரு பிரச்சனை ஒண்ணு வருது, ஐயோ பிரச்சனை வருதுன்னு நம்மளாம் சண்டை போட்டோம்னா, என் தலைவரை பார்த்து நீ இப்படி சொல்லுவாயா, இது பிரச்சனையே இல்லை அப்படின்னு நம்மளை காலி பண்றதுக்கு தான் மொத ஆளா இந்த கல்ட்டு கும்பல் ஓடி வரும். நீங்க ஜாம்பிஸை பாத்தீங்கன்னா ஓடி வந்து கடிச்சோன்னா அவன் ஜாம்பி ஆவான். இந்த கல்ட்டு கூட்டம் எப்படி அப்படின்னா, அவரை பார்த்தாலே இவங்க எல்லாம் அப்படியே இந்த வேதாள முருகமாலத்தை ஏறுற மாதிரி ஆடுறானுங்க. எனக்கு நான் ஏற்கனவே சொன்னேன், இவங்களை பார்த்தாலே பயமா இருக்கு, ஏதோ சம்பவம் நடக்க போகுதுன்னு. அதே மாதிரி கரூர்ல சம்பவம் நடந்துச்சு. இந்த கட்சி ஆட்சிக்கு வந்துச்சுன்னா எவ்வளவு ஒரு ஆபத்தானதுன்னு மட்டும் நீங்க மனதில் புரிஞ்சுங்க. விஜய் அண்ணன் என்ன பண்ண போறாருன்னு நான் சொல்றேன். இந்த தேர்தல் முடிஞ்சோன்னா அடுத்த படத்துக்கான கதையை போய் கேட்க போறேன். இதுதான் விஜய் அண்ணன் பண்ண போறாரு. ஏன்னா காழ்ப்புணர்ச்சி, உதயநிதி ஸ்டாலின் மேல காழ்ப்புணர்ச்சி கொண்டெல்லாம் கட்சி ஆரம்பிக்க கூடாது. உதயநிதி ஸ்டாலின் அண்ணனை வீழ்த்தணும்னா கொள்கை, கோட்பாடு, சித்தாந்தம், அவங்க கொள்கை ஏன் தவறானது, திராவிட கொள்கைன்னு சொல்லிட்டு நீங்க கையில எடுக்கணும். நீங்களே ஈவேராவை தான் என் முதன்மையான தலைவர்னு வச்சுக்கிட்டு எப்படி நீங்க திராவிடத்தை ஒழிப்பீங்க அப்படின்ற கடைசி கேள்வியை சொல்லி இந்த காணொலியை நான் நிறைவு செல்கிறேன். நன்றி, வணக்கம்.